இன்னைக்கு நாம பார்க்க போற கதை முதுமையின் காதல். வாங்க கதைக்குள்ள போவோம். இந்த முதுமையின் காதல் முதியவர்களின் காதல் கதை. காலை நேர காஃபியை குடித்துவிட்டு சிகரெட் ஒன்றை பற்ற வைத்தார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். அன்றைய தினசரி பத்திரிகைகளை கொண்டு வந்து தந்த அவரது மனைவி வைஷ்ணவியின் முகம் வாடியிருந்தது. திருப்பூரில் இருக்கும் அவருடைய அம்மா வீட்டிற்கு சென்று 4 நாட்கள் இருந்து வருவதாக கேட்டு ஒரு வாரம் ஆகிறது. அவர் பதிலே சொல்லவில்லை. என்ன பொல்லாத தாய் வீடு, திருமணமாகி 30 ஆண்டுகள் ஆச்சு, இன்னும் அம்மாவா அம்மா என்றார். அவருடைய மொபைல் போன் ஒலிக்க முன்னாள் கவுன்சிலர் தாமோதரன் அழைத்தார். இப்போது செல்வாக்குடன் இருப்பவர். சொல்லுங்க தாமு. சார், உங்க உதவி தேவை. செஞ்சிடலாம், என்ன விஷயம்? தாமோதரன் சொன்னதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ராமதாஸ் முகம் மாறியது. ச்சே, காதல் கன்றாவின்னு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணி ஓட வேண்டியது, இவங்களை துரத்தி தேடி கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் ஒரு வேலையா? ஓடிப்போன காதலர்கள் எங்கே போவாங்க? கோவில் அல்லது போலீஸ் ஸ்டேஷன். எத்தனையோ ஜோடிக்கு தான் திருமணம் நடத்தி வைத்தது ஞாபகம் வந்தது. ஆனால் இது பெரிய இடத்து விவகாரம், அப்படி விட முடியாது. திருமணம் வரை காதலர்கள் சென்றுவிடக்கூடாது, அதற்குள் அதை தடுத்தாக வேண்டும் என்று உடனே சுறுசுறுப்பாக மொபைல் போனில் உத்தரவுகள் பிறப்பித்தார். சிவா, சீக்கிரம் வா, என்ன இப்படி மெதுவா நடக்கிற என்றாள் மாதவி. அவள் கண்களில் தெரிந்த காதலில் கரைந்த சிவகுமார் ஓடி வந்தார். அவருடைய கைகளை பலமாக பிடித்து அவரை பத்திரமாக அழைத்துச் சென்றாள் மாதவி. மாதவி, நம்முடைய புகைப்படங்களை வெளியே தெரிவதற்கு முன் ரயிலேறி சென்னையை கடக்கணும் என்றார் சிவா. எல்லாம் சிறப்பாக நடக்கும் சிவா, தைரியமாயிரு என்றாள் மாதவி. சிவகுமாரை விட துணிச்சலுடனும் தைரியமாகவும் இருந்தாள் மாதவி. அவளை பார்க்க அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. யாராவது தங்களை நோட்டமிடுகிறாரா என்று கண்களை சுழன்றார் சிவா. பஸ் வர அதில் காதல் ஜோடி ஏறிக்கொண்டனர். போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே சத்தம் அதிகமாக இருந்தது. ஓடிப்போன காதலர்களோட உறவினர்கள் வந்திருக்காங்க சார் என்றார் கான்ஸ்டபிள். தேடிட்டு இருக்கோம், அவங்க கிடைச்சா தகவல் அனுப்புறதா சொல்லி அனுப்புங்க என்று கூறிக்கொண்டே தன்னிடத்தில் அமர்ந்த இன்ஸ்பெக்டர் பெருமூச்சு விட்டார். மறுபடியும் கவுன்சிலர் போன். சீக்கிரம் இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து தொலைக்கக்கூடாதா, இவங்க அதுலேயாவது கவனம் செலுத்துவாங்க என்று சலித்து கொண்டவர் வேறு வழி இல்லாம கவுன்சிலரிடம் பேசினார். தாமு, கவலைப்படாதீங்க, பிடிச்சிடலாம் சார். அது பிரச்சனை இல்லை, அங்கே பிரபு வந்திருக்காரு, பெரிய தொழிலதிபர், நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காரு, ப்ளீஸ் அவரிடம் மட்டும் சமாதானப்படுத்துங்க என்றார் கவுன்சிலர். பிரபுவை வரவழைத்தார். ஏட்டையா, டீ சொல்லுங்க. பிரபு சார், ஓடிப்போனது உங்க பையனா பொண்ணா? அவங்க கிடையாது சார். பின்ன என்னுடைய தாய் என்று பிரபு கூற திடுக்கிட்டார் இன்ஸ்பெக்டர். உங்க அம்மாவா? என்ன சொல்றீங்க?
என்றார். ஆமாம் சார், அந்த அசிங்கத்தை ஏன் கேட்குறீங்க? எனக்கு தொழிலை பார்க்கவே நேரம் போதில்ல. மனைவியும் வேலைக்கு போகிறாங்க. அப்பா இறந்து விட்டாரு. வீட்டில் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தொணத்தொணப்பு தாங்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டேன் என்றார் பிரபு. அவங்க பெயர் மாதவி என்றார். உங்க அம்மாவை கடத்தி சென்றதா புகார் கொடுத்திருக்கீங்க, அந்த ஆள் யார் என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். அவர் பேரு சிவகுமார் சார். அவரும் முதியோர் இல்லத்துல தான் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் சர்க்கரை நோய்க்கு வாக்கிங் கூட போயிருக்காங்களாம். அதுக்குள்ள புகார் கொடுத்துட்றதா? இல்லை சார், ரொம்ப நாளாவே அவங்களுக்குள்ள நட்பு இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு இரண்டு பேரையும் அதட்டினேன். எந்த பிரயோஜனமும் இல்லை. நேற்று முதியோர் இல்லத்துலேருந்து ஜோடியாக போனவங்க இன்னும் திரும்பி வரலை. சரி, நீங்க போங்க என்றார் கான்ஸ்டபிள். கான்ஸ்டபிளை பார்த்து சிவகுமாருக்காக யார் வந்திருக்காங்க என்றார் இன்ஸ்பெக்டர். அவங்க பொண்ணு சார் என்று கூறினார் கான்ஸ்டபிள். சிவகுமாரின் மகள் வித்யா உள்ளே நுழைந்தாள். தயவு செஞ்சு இந்த செய்தியை மீடியாவில் வராம பார்த்துக்குங்க சார், எங்க மானமே போகுது என்றாள் வித்யா. பெற்ற தகப்பன முதியோர் இல்லத்தில் சேர்க்கும்போது உங்க கௌரவம் கொடிக்கட்டி பறந்துதா என்று கேட்டு அந்த இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். முதியோர் இல்ல நிர்வாகியை கூட்டிட்டு வாங்க என்று கான்ஸ்டபிளிடம் கூறி காலை நேர ரவுண்ட்ஸ்க்கு புறப்பட்டார் இன்ஸ்பெக்டர். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பஸ் நின்றது. சிவகுமாரும் மாதவியும் இறங்கினர். இனி எங்கே போவது என்றார் சிவகுமார். அவருக்கு வயது 65. இந்த ஸ்டேஷன்ல நுழைஞ்சா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. புறநகர் ஸ்டேஷனுக்கு சென்று கும்மிடிப்பூண்டிக்கு போயிருவோம். அங்க என் தோழி யமுனா இருக்கிறா, அவளிடம் பேசிட்டேன் என்றாள் மாதவி. 60 வயது மாதவியின் புத்தி கூர்மையை எண்ணி மகிழ்ந்து போனார் சிவகுமார். போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்த இன்ஸ்பெக்டர் அந்த மனிதரை பார்த்ததுமே புரிந்து கொண்டார். நடேசனா, முதியோர் இல்ல நிர்வாகியா என்று கேட்டார். ஆமா சார். ஆமா, நீங்க ஏன் இதை அவங்க பிள்ளைகிட்ட சொல்லல? அவங்க பெற்றோரை பார்க்கவே வர்றதில்ல சார். ஃபோனில் கூட நலம் விசாரிக்கிறது கூட இல்லை. பணம் அனுப்புறதோட சரி. எப்படியோ அந்த அம்மாவோட பையனுக்கு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சு அவங்க செஞ்ச கலாட்டாவில் தான் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க என்றார் நடேசன். அமைதியாக இருந்தார் இன்ஸ்பெக்டர். அவங்க என்ன சார் பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க? காதலிச்சாங்க, ஓடி போய் திருமணம் செஞ்சு எங்கேயாவது சந்தோஷமா வாழட்டுமே சார். நீங்க சொல்றதும் சரியா தான் இருக்கு. ஏதாவது தகவல் தெரிஞ்சா சொல்லுங்க என்றார் இன்ஸ்பெக்டர். மறுநாள் காலை மணியம்மை முதியோர் இல்லத்திற்குள் போலீஸ் ஜீப் நுழைந்தது. இன்ஸ்பெக்டருடன் கவுன்சிலர் தாமோதரனும் இருந்தார். ஓடிப்போன சிவகுமார் மற்றும் மாதவியின் அறைகளை சோதனை செய்யுங்க, ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு பார்க்கலாம் என்று கான்ஸ்டபிளிடம் கூறினார் இன்ஸ்பெக்டர். நடேசனுடன் அமர்ந்து இருவரும் டீ குடித்தனர். சார், ஒரு லவ் லெட்டர் மட்டும்தான் கிடைச்சது. இன்ஸ்பெக்டர் வாங்கி படித்து கவுன்சிலரிடம் கொடுத்தார். சூப்பர், ரொம்ப அழகான கவிதை. இதை படிச்சா எந்த பெண்ணோட மனசும் உருகும்.
சிவகுமார் கவிஞரா என்றார் அதை படித்த கவுன்சிலர் தாமோதரன். இல்லை சார், இங்க ஒருத்தர் தங்கி இருக்காரு, தன்னை கவிஞர் சின்ன பாரதி அப்படின்னு சொல்லிக் கொள்வாரு. அவர்தான் இந்த மாதிரி வேலைகளை செய்வார். சிறிது நேரத்தில் கவிஞர் சின்ன பாரதி வந்தார். அவருக்கு 70 வயது இருக்கும். நீங்க கவிஞரா என்றார் இன்ஸ்பெக்டர். ஆமா சார். எந்த பத்திரிகையில் எழுதுறீங்க? எல்லா பத்திரிகையிலையும் வாசகர் கடிதம் எழுதுறேன். கவிஞர் சின்ன பாரதி, அற்புதம், சிறப்பாக எழுதியிருக்கீங்க. அப்புறம் இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்க என்றார் கவுன்சிலர். ஐயா, என் கவிதையை பிரசங்கம் பண்ண போறீங்களா? இல்லை, நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தா எங்கள் கட்சியிலேயே உறுப்பினராக சேர்த்துடலான்னு இருக்கேன் என்றார் நக்கலாக. இன்ஸ்பெக்டருடன் கவுன்சிலரும் அந்த இல்லத்தை சுற்றி பார்த்தனர். தாமு வெறுங்கையோட வந்தது எப்படியும் இருக்கு. பழங்கள் பிஸ்கட் வாங்கி வந்திருக்கலாம். இவங்களை பார்க்கவே பாவமா இருக்கு. ஒவ்வொருத்தர் கண்களிலும் ஏக்கம் தெரியுது. யாராவது தங்களை பார்க்க வர மாட்டாங்களா, தங்களிடம் ஏதாவது பேச மாட்டாங்களான்னு தவிப்பு என்றார் இன்ஸ்பெக்டர். கரெக்டாக சொன்னீங்க சார். ஜெயிலில் இருக்கிற கைதிகளை பார்க்க கூட குடும்பத்தினர் நண்பர்கள் வராங்க, இங்கே அது கூட கிடையாது என்று இன்ஸ்பெக்டர் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அப்புதானே நீ எப்படி எரும மாடு மாதிரி வளர்ந்துட்ட, சாப்பிட்டியாப்பா என்று தாமோதரனிடம் சிரித்தபடி கேட்டாள் ஒரு மூதாட்டி. நான் அப்பு கிடையாது என்றான் தாமோதரன். நீ பொய் சொல்ற, எனக்கு தெரியாதா? என் பையனோட நண்பன் நீ, அவன்தான் உன்னை அனுப்பியிருக்கிறான். என் மகன் நல்லா இருக்கானா? அவனை பார்த்துக்கோப்பா, அவன் வெகுளி என்று அந்த மூத்தாட்டி பேச அழுதுவிட்டார் தாமோதரன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பிக் கொண்டிருந்த வழியில் மொபைல் போன் சினுங்க இன்ஸ்பெக்டர் எடுத்து பேசினார். சார், நான் கும்மிடிப்பூண்டி ஸ்டேஷன்லேருந்து எஸ்ஐ கிருஷ்ணன் பேசுகிறேன். சொல்லுங்கள். நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற ஜோடி இங்கே தான் இருக்காங்க. என்ன செய்ய? எதுவும் செய்யாதீங்க, அவங்கள நிம்மதியாக வாழ விடுங்க என்றார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ். இதை கேட்ட தாமோதரன் முகத்தில் மலர்ச்சி. வாட்ஸ்அப்பில் குறுந்தகவல் வர அதை பார்த்தாள் இன்ஸ்பெக்டரின் மனைவி வைஷ்ணவி. நாளை காலை 6 மணிக்கு கோவை எக்ஸ்பிரஸ் ரயிலில் திருப்பூருக்கு 2 டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்து கணவருக்கு ஃபோன் செய்தாள். என்னோட கூட வர்றது யாரு? அவளுடைய குரலில் ஆனந்தம். நான் தான் வைஷு, எனக்கு தான் பெற்றோர்கள் கிடையாது, உங்க அம்மாவை பார்க்கலாமே என்றார் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ்.